Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க ராதிகா.
நான் உங்க விஜய் டாமினிக்.
இந்த வாரம் அரசியல் பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா நிறைய நிகழ்வுகள் நடந்துச்சு. முதல்ல வந்து முதலமைச்சர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோடைய வீட்டுக்கு போய் அவங்க மனைவி கிட்ட தன்னோட இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. அதே மாதிரி Annamalai யும் அவருடைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு மனைவி கிட்ட ஆறுதலை தெரிவிச்சிருந்தா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ முதலமைச்சர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போனதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இதுதான் வந்து அரசியல் அங்க பேசப்பட்டது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் விக்கிரவாண்டி தேர்தல் நடைபெற்றுட்டு இருந்தது.
ஓகே. ம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா udhayanithi அவர்கள் அங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தாரு. அதே நேரம் சமூக வலைதளங்கள் மூலமா தன்னோட இரங்கல் அவர் தெரிவிச்சிட்டாரு. ஆனா அந்த இடங்கள்ல திரு ஸ்டாலின் அவர்கள், நம்ம முதலமைச்சர் அவர்கள் போய் அந்த இடத்துல அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்னதான் மக்கள் கூட்டங்கள் இருந்தாலும் அவருக்கான பாதுகாப்பு கண்டிப்பா வழங்கப்பட்டிருக்கும். ஒரு முதல்வருக்கு இல்லாத பாதுகாப்பு கிடையாது.
ஆமா.
அவர் போய் அன்னைக்கு அவரோட மறைவு அன்னைக்கே போயிட்டு அஞ்சலி செலுத்தாதது மக்கள் மனசுல ஒரு நெருடலா இருந்தது. அதுக்கப்புறமாவே ஸ்டாலின் அவர்கள் போய் அங்க பார்த்த ஒரு நிமித்தம் வந்து ஒரு கட்டாயம், நிர்பந்தம் சொல்லணும்ல, போய் பார்க்கணுங்கிறது நம்மளோட கட்டாயம். அந்த ஒரு கட்டாயத்துல போனாரோ அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைகளும் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயோ இருக்க மாயாவதி வந்துட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து seeman வந்தாரு. பல்வேறு நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், congress கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகையெல்லாம் போனவர் அந்த உடல் அடக்கம் பண்ற வரையும் பொத்தூர்ல போயிட்டு இருந்துட்டு வந்தாரு, அங்க இருந்தார்.
தலைவர்கள் ம் பண்ற வரைக்கும் அங்க இருந்தார். thirumavalavan அவர்களும் இருந்தாங்க. ஸோ
அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பின்னாடி ஒரு நிர்பந்தம், அதனால அவர் போனாரோன்னு பார்க்கப்படுது. இது நீங்க முதல்ல சொன்னதுக்கு. இரண்டாவது annamalai அவர்கள். annamalai பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர் மறைவு அப்போலாம் அவர் இலங்கையில இருந்தாரு. வேறு ஒரு அரசியல் தலைவரோட மறைவுல ஒரு நினைவு தினத்துல இருந்ததுனால அவர் வந்தாரு.
ஓகே.
அந்த இடத்தையும் வந்து அவர் ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு மறைவை தெரிவிச்சுட்டு போனதை தாண்டி அங்கேயுமே அவரோட அந்த அரசியல் சாசனத்தை பயன்படுத்திக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருந்தது.
ஆக்சுவலி இது வந்து ஒரு இறப்பிற்கு வராங்க, அந்த குடும்பத்துக்கு நம்ம ஆறுதல் சொல்லலாம்.
ம்
இல்ல அதாவது பாத்தீங்கன்னா அதுவும் ஆம்ஸ்ட்ராங்களுடைய குழந்தைய பார்த்து வருத்தப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது.
கண்டிப்பா.
அவ்வளோ ஒரு அழகான அந்த ஒரு வயது குழந்தைய தன்னோட தந்தையை இழந்து அவ்வளவு தவிச்சிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல ஒரு அரசியல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி பேச்சு வந்து தமிழக மக்களுக்கு ஏற்படுது.
ம்
அது மட்டும் இல்லாம தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதாவது குறிப்பா thirumavalavan அவர்களுடைய உயிருக்குமே ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப அவரு கட்சியை சேர்ந்தவங்களே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டிய விஷயம் வந்துட்டு விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணி வந்து திமுக தொடருமா அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குரியதா இருக்கு. தொடருமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுது?
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, இதே தான் thirumavalavan கிடைக்கும் இடங்கள் எல்லாத்துலயுமே வந்து என்ன சொல்றாருன்னா, தங்களை மாதிரியான சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாரு. அவர் தான் வந்து திமுக கட்சி அனைத்து மக்களுக்குமான பாதுகாப்பு கட்சி, குறிப்பா சொல்ல போனா எங்களை மாதிரியான ஆட்களுக்குமே பாதுகாப்பான கட்சி அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைக்கு பின்னாடியில ரொம்ப விரக்தியில இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
இதோட தொடர்ச்சியை நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு பக்கம் கூட்டணியில பிரச்சனை, அதனால thirumavalavan அவர்கள் கூட்டணியிட்டு விலகுறாரு அப்படின்னு சொல்றீங்க. இந்த இடத்துல இன்னொன்னு என்ன அப்படின்னா, புதுசா ஒரு கூட்டணி நிகழப்போகுதுன்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ ஓகே.
அதிமுக தலைவரான எடப்பாடி அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வந்து கூட்டணி போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போறதாகவும் ஒரு பேச்சுக்கள் இருக்கு.
இல்ல, சீமான் வந்து எப்பயுமே திராவிட கட்சிகளுக்கு எதிராக தானே பேசுவாரு. அது திமுக வந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி.
ம்.
ஏன்னா கருணாநிதி அவர்களை பத்தியும் பேசுவாரு, ஜெயலலிதா அம்மாவை பத்தி பேசுவாரு, இப்போ ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசுவாரு, எடப்பாடி பத்தியும் பேசியிருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது கட்சிக்காகவும் அதாவது தேர்தலுக்காகவும் இந்த கூட்டணி அப்படி பார்க்கலாமா?
இல்ல, இது இதுலதான் உங்களுக்கு ஒரு சின்ன புரிதல் வேணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரைக்குமே திராவிடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யார் பேசிட்டு இருக்கா?
ஓகே, சிஎம் பேசுவாரு திராவிட மாடல்னு.
யார் பேசிட்டு இருக்கா? சிஎம் பேசுவார், udhayanithi அவர்கள் பேசுவாங்க.
ஆமா ஆமா
தொடர்ந்து திமுகல இருக்கக்கூடிய அனைவருமே இது ஒரு திராவிடம், இது திராவிடம் டூ பாயிண்ட் ஓ, திராவிட மாடல், இது திராவிட ஆட்சின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து திராவிடம் பேசுறாங்க.
ஆமா ஆமா.
எடப்பாடி அவர்கள் என்ன திராவிடம் பேசி பார்த்தீங்க?
பட்
அண்மையில ஒரு பிரஸ் மீட்ல கூட அவங்கள்ட்ட கேட்பாங்க, அண்ணன் திராவிடம்லாம் என்னங்க அப்படின்னா, அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் வந்து எம்ஜிஆர் அம்மா அவங்களோடய போயிடுச்சு, நான் தமிழன், இது தமிழர் கட்சின்னு சொல்லி முடிச்சிருவாரு. அதே மாதிரி இந்த தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலே நீங்க பார்த்திருப்பீங்க, முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் என்ன அறிக்கை விட்டாரோ அது தொடர்ந்து தமிழ்நாடு தமிழர்கள் சார்பாக ஒரு தமிழ் தேசிய அறிக்கையா தான் இருந்தது.
ஓகே.
அதனால எனக்கு என்னமோ இது ஒத்து போகும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் கூட என் அண்ணன் வந்தா நான் கூட்டணியில சேர்த்துப்பேன், ஏன்னா தமிழ் தேசம் பேசக்கூடிய யாரா இருந்தாலும் நானும் கூட்டணிக்கு போவேன், இல்ல அவங்க வந்தாலும் நான் வரவேற்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முன்னாடி சீமான் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது விஜய் சீமான் கூட்டணி நிகழப்போகுது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எடப்பாடி சீமான் கூட்டணி சொல்றீங்க, அப்ப எதுதான் நடக்கும்?
இப்போ ஆக்சுவலாக நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது thirumavalavan, அதாவது சீமான் அவர்களோட அண்ணன் திருமாவளவனும் உங்களோட அண்ணன் விஜய் அவர்களும், ஆமா நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, ஸோ தளபதி விஜய் அவர்களுமே வந்து கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தாலுமே thirumavalavan கம்பல்சரி வந்து புதிய கட்சியை அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியை தான் தேடிட்டு இருக்காரு.
அண்ணனா தளபதி விஜய். ஓகே, கட்சி. ஓகே
அப்போ thirumavalavan அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் நிறைய மேடைகளை சண்டை வந்தது தெரியும். சொல்லப்போனால் திருமாவளவனே சொன்னாங்க, எந்த கட்சியும் வேணும்னா நீ என்னத்தை புடுங்க போற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணுவார்.
ஓகே.
திரும்ப சீமான் அவர்களும் அதுக்கான பதிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போதான் விஜய் அவர்கள் வராரு, அரசியல் அனுபவம் கிடையாது, நம்ம அரசியல் அனுபவம் வாய்ந்தார், நம்மள்ட்ட ஒரு செல்வாக்கான வாக்குகள் இருக்கு, இது மூலமா தமிழக வெற்றி கழகத்தையும் அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகளையுமே இணைச்சு ஒரு நல்ல ஒரு புதிய அமைப்பாக கொடுப்போங்கிற ஒரு தாட்டில் அவர் இருக்கிறதாவும் பேச்சுக்கள் வருது.
அதாவது கொள்கை ரீதியா விஜயோட கட்சி என்ன மாதிரி கொள்கை கோட்பாடு, இப்போ கொடி வேற அறிமுகப்படுத்த போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் ஆல்ரெடி களத்துல இருந்து மக்கள் பணி செஞ்ச இந்த கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்தா அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு மக்களும் நினைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
சோ அரசியல்ல இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலுமே தேர்தல் அப்படிங்கிறது இப்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான்.
ம்.
இடைத்தேர்தல் ஏன்னா நாடாளுமன்றம் முடிஞ்சு அப்படியே இடைத்தேர்தல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எங்க பார்த்தாலும் விக்கிரவாண்டி ஃபுல்லா பிரச்சாரம் தான். ஸோ இந்த பிரச்சார மேடையில வந்து திமுக, பாமக, நாம் தமிழர் தேர்தலோட முடிவெல்லாம் வெளில வந்துருச்சு. பட் இருந்தாலும் உங்களோட பிரச்சாரம் எப்படி இருந்தது, வெற்றிக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு இருந்தது?
இதை நீங்க கேட்டா நான் எதை சொன்னாலுமே என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, ஒண்ணு நாம் தமிழரோட தம்பின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா என்னை மாம்பழம்னு கிண்டல் பண்ணுவாங்க.
ம் இல்ல நீங்க சொல்லலனாலும் இதைதான் சொல்லுவாங்க, கீழே கமெண்ட்ல போடுறாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சாரத்தெல்லாம் நான் வந்து ஒரு தலைபட்சமாக தான் பார்க்குறேன். எப்படி வந்து நாடாளுமன்ற தேர்தல்கள் வரும்போதே பாஜகல இருந்து கொடுத்த எல்லா பிரச்சாரங்களையும் வந்து தேர்தல் ஆணையம் பார்த்துட்டு அமைதியா இருக்கும்போது சொன்னாங்களோ அது மாதிரி தான் தமிழகத்துல நடந்ததோ நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஒரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து திமுக போட்டு கிளி கிளின்னு கிழிச்சார் ஒரு பக்கம், அதை யாருமே கண்டுக்கல.
ஆமா.
இன்னொரு பக்கம் திமுக ரெண்டு கட்சியுமே போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க, அதையும் யாரும் பார்க்கல. இங்க நாம் தமிழரோட பிரச்சாரங்கள் வரும்போது மட்டும் தொடர் கலவரங்கள் வர ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் கள்ளவிட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், பிரச்சாரங்கள் நடக்கிற இடத்துல போய் பிரச்சனை பண்றதா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் வந்து ஆல்ரெடி பாடின பாட்டை திரும்ப பண்ணதுக்கு அரெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாருமே என்னன்னா ஒரு பிரச்சார சுதந்திரம் கூட கிடையாது.
ஓகே.
முதல்ல ஊடக சுதந்திரம் இல்லை, நம்ம இவ்வளோ பேசுறோம், நம்மளே என்ன பண்ணுவாங்க தெரியாது.
தெரியாது.
ஆல்ரெடி இப்போ ப்ரெஸ்ஸு நிறைய பேர் பேசுறவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு.
கரெக்டு. யூடியூபர்ஸ்லாம் அரெஸ்ட் பண்றாங்களாங்க.
ஆ வளைச்சு வளைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க போல.
ஆமா.
அப்படிங்கிற பட்சத்துல ம் நம்மளால இப்போ வந்து நம்ம திமுக சைட்லேருந்து பிரச்சனை வந்தால் டக்குன்னு அண்ணன் udhayanithi வாழ்கின்ற நானா?
இல்ல நம்மள பண்ண வாய்ப்பு இல்ல, நம்ம அந்த அளவுக்கு பேசுறது கிடையாது. ஓ அப்படியா?
ஆமா, நாங்களாம் பரம்பரை பரம்பரை திமுக.
நான்லாம் கிருத்திகா உதய், இங்க பாருங்க, நான்லாம் கிருத்திகா உதயநிதியோட ஃப்ரெண்டுன்னுவேன்.
நான்லாம் பச்சை குத்திருக்கேன் பார்த்துங்க. ஆமா, எங்க குத்திருக்கேன்லாம் கேட்காதீங்க.
சொல்லுங்க.
அந்த அளவு நாங்களாம் பரம்பரை திமுக, அதனால எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது.
அப்பா ஒத்துக்கிட்டாரு, மக்களே பாத்துக்கோங்க
ஆமா, ஸோ பரம்பரை திமுகன்றதுனால ஸோ அந்த பிரச்சாரங்கள் பார்க்கும்போது ஒரு பரம்பரை திமுகவோ இல்லைன்னா திமுக சார்ந்தவங்க மட்டும்தான் பேசணும், அவங்களோட முழுக்க முழுக்க அவங்களோட ஆதிக்கம் இருந்ததை தான் நான் பார்க்குறேன் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில்.
தேர்தல்ல. அண்ட் அதே மாதிரி பாமக பத்தி சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். பாமக வந்து இதுல வந்து டபுள் ஸ்டாண்டர்டான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க.
ம்
முதல்ல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய படத்தை வந்து போஸ்டர்ல எல்லாம் போட்டு அந்த இடத்துல அதிமுக தொண்டர்களுடைய ஓட்டை வாங்கணும் அப்படின்ற முனைப்புல அன்புமணி ராமதாஸ் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதே மாதிரி திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணியில இருக்காங்க, திமுகவோட வெற்றி திமுக வெற்றி பெறணும்ன்றதுக்காக தான் அதிமுக அந்த தேர்தல்ல இருந்து புறக்கணிச்சிருக்காங்கன்னு மாதிரி இன்னொரு ஒரு ஸ்டாண்டர்டான பிரச்சாரத்தையும் அவர் வந்து மேற்கொண்டார்.
ம்
அதாவது வெறுப்பு அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து இந்த தடவை பாமக வந்து அதை முன்னெடுத்து இது பண்ணாங்க. அதே மாதிரி அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அதை பத்தியும் அவர் ரொம்ப இதுவா பேசினாரு. பட் என்னதான் இருந்தாலும் நாம் தமிழர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்க ஏற்பட்டுச்சு. அபிநயாவோட பிரச்சார மேடைகள்ல இடம் கொடுக்காதது, பேச விடாதது, சாட்டை துரைமுருகன் கைது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பாடல் பாடினதுனால இவ்வளோ ஒரு கைது படலாமா அப்படின்னு சீமான் அந்த கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
ஆமா.
அந்த பாடல் ஆல்ரெடி அதிமுக டைம்ல இருக்கும் போது பாடப்பட்டுச்சு, அப்பெல்லாம் கேட்கல, இப்ப கேக்குறீங்களே அப்படின்ற கேள்வியும் அவர் எழுப்புறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ பொதுவாக நீங்கள் சொன்னதுலேருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
பாமகவை பற்றி நம்ம இவ்வளோ பேசணும் அவசியம் கிடையாது. ஏன்னா பாமக ஒரு அரசியல் கட்சியாக நம்ம முதல்ல அதை நினைக்கக்கூடாது. மதிக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயம் தான், நினைக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க அப்படி பேசுகிறாங்களா, நாளைக்கு திமுக கூட்டணிக்கு வருவாங்க, வந்து ஆப்போசிட்ல பேசுவாங்க.
ஏன் அவங்க டெபாசிட் வாங்கிட்டாங்கங்க இந்த தேர்தல்ல?
டெப் டெபாசிட் வாங்கட்டுங்க, யாருங்க வேணான்னு சொன்னா. ஆனால் அவங்களோட நீங்கள் போய் பாருங்க, முன்னாள் வரலாறுலாம் பாருங்க.
ஓகே. ம்.
இதே ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பாஜக ரொம்ப கேவலமாக பேசியிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு யாரோட கூட்டணியில் இருக்காரு?
கரெக்ட். அது தேர்தல்னா எல்லாம் அரசியல்ல சகஜம் தான்ப்பா அப்படின்ற மாதிரி
அதான் அது அந்த அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பாமகவை கருதிக்கணும். இந்த இடத்துல வந்து அவங்க பேசுறது வந்து மக்களோட அரசியல் கிடையாது, அவங்களுக்கான அரசியல்.
அரசியல்.
இது முதல் விஷயம். ஸோ சாட்டை துரைமுருகனோட கைது படலத்தை நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளரா அப்படியெல்லாங்கிறத தாண்டி ஒரு காமனாக ஒரு மக்களாக யோசிச்சு பார்க்கணும். சரி, ஒருத்தவங்க பேசினாலே அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு.
நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாலையும் சரி, குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துருப்போம். முதல்ல வந்து கற்பழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஒரு பத்து நாள் வந்து எல்லா ஊடகத்துலையுமே அதிகமாக பாலியல் தான் பார்ப்போம்.
பாலு, ஆமா,
ஒரு கொலையை பார்த்தோம்னா அடுத்து தொடர்ந்து பத்து நாள் கொலையை பற்றி தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க.
கொலை,
இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இது மாதிரி தான் இதையுமே நான் பார்க்குறேன். தொடர்ந்து வந்து திமுகவினர் அராஜகம், காவல்துறையை வச்சு திமுக அதை பண்ணுதா இதை பண்ணுதான்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாட்களை கள்ளக்குறிச்சி க அந்த கள்ளச்சாராயத்தில் ஆரம்பித்து இப்போ ச சவுக்கு சங்கர் கைது, அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் கைதுன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே திமுகவை மட்டும் எதுக்கு நீங்கள் சாயம் பூசுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதான். ஓகே,
அது யாரோ ஒருத்தர் பாடின பாட்டு, அது அந்த பிரச்சார மேடைகளை கருத்து சுதந்திரன்ற பேரில் எல்லாத்தையும் பேசிடக்கூடாதுல்ல.
இவரு பயன்படுத்திக்கிட்டாரு. ஓகே,
அந்த ஒரு மாண்பு ரீதியாக அதை கைது பண்ணாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து என்னோட உயிருக்கு ஆபத்து, ஏன்னா சவுக்கு சங்கரும் வந்து இதை சொல்லியிருக்காரு, என்னோட உயிருக்கு ஆபத்துன்ற மாதிரி சொன்னாரு.
ம்
அண்ட் இப்போ இவரும் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இதெல்லாம் வந்து இது காலங்காலமாக இருக்கிறது அது.
அதுக்கேத்த மாதிரி திமுக அரசுல இப்ப என்கவுண்டரும் நடந்துட்டு இருக்கு.
ஆக்சுவலாக என்கவுண்டருக்கு பேர் போனதே பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு தான். ஏன் அப்படின்னா இப்போ நேரடி கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம்.
ஓகே
ஒரு ஒரு அமைச்சருக்கும் ஒரு ஒரு துறை இருக்கும். முதலமைச்சர் எந்த துறையை தேர்ந்தெடுப்பாங்கன்னா மோஸ்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ், காவல்துறை தான் அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
ஓகே,
அப்படிங்கிற பட்சத்தில் அம்மா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல ஒரு ஒரு டிராஃபிக் போலீஸும் அவங்களோட ஓன் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கப்போ தான் ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்கன்னா இக்னிட்டர் அப்படிங்கிற ஒரு பைக்கை எல்லா போலீஸ்க்கும் வாங்கி கொடுக்குறாங்க.
ஆமா, ஓ ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரோந்துக்கு ஸ்பெஷலாக ஜிப்சி வாங்கி கொடுக்குறாங்க.
ஜிப்சி, ம், சைரன் போட்ட வண்டி, ஆ
ஒரு கட்டங்களில் எல்லா காவல்துறைக்குமே சைரன் போட்ட வண்டி. ஒரு கட்டத்தில் எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி கொடுத்து எஸ்ஐலேருந்து எல்லாருக்குமே எஸ்எஸ்ஐ வரைக்கும் ஸ்பெஷலாக கன் கொடுக்குறாங்க. உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னா நீங்கள் இந்த கன் எழுதி கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஓகே, அம்மா டைம்ல.
இவ்வளோ விஷயம் யாரும் கொடுக்குறா? அம்மா கொடுக்குறாங்க.
ஓகே, ம்,
சொல்ல போனால் வந்து அழகிரி அவங்களோட காலகட்டங்களில் இருந்து மிகப்பெரிய ரவுடிகள் எல்லாம் என்கவுண்டர் பண்ணது யாரு? அம்மா தான்.
ஜெயலலிதா.
பொட்டு சுரேஷ் இது மாதிரியான ஒரு கேங்கையே ஒரு ரவுடிசத்தையே அழிச்சு தமிழ்நாட்டை அப்படி சுத்தமாக வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான். காரணம் என்னன்னா அவங்க கூப்பிட்டு போலீஸை சொல்லிடுவாங்க, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு crime ரேட் வரக்கூடாதுன்னு. அப்போ அதை காட்டிலும் இது வந்து என்கவுண்டர் கம்மி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் எடுக்கிறேன். இப்போ புதுக்கோட்டை எடுத்துங்க, என் ஊர் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு என்கவுண்டர் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் என்கவுண்டர் நடக்குது.
ஓகே,
ஸோ அப்படி நான் ஒரு பக்கம் கன்சிடர் பண்ணிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அதிமுகவும் திமுகவும் பார்க்கும்போது அதிமுக அதிகமான என்கவுண்டர்கள் நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு அந்த டைம்ல பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்
பட் ஆனா திமுக டைம்ல இப்போ நடக்கிற இந்த கண்டினியூஸ் பிரச்சனைகளா பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து இரும்பு கரம் கொண்டு தமிழக அரசு அடக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ இந்த என்கவுண்டர்லாம் நடந்துட்டு இருக்கு.
இரும்பு கரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க இரும்பு கடையிலேருந்து. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு என்கவுண்டர் போயிடுச்சு.
ஓகே,
இப்போ அடுத்தடுத்து நிறைய என்கவுண்டர். இரும்பு கரம்லாம் வந்து தொடச்சாச்சு, என்ன போட்டு தொடச்சிட்டோம் பார்த்தீங்களா.
வாங்கியாச்சா? ஆ ஓ இல்ல, இன்ன இன்னைக்கு என்ன தெரியல, இன்னைக்கு ஃபுல்லாவே அவர் வந்து திமுகக்காகவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, என்ன தெரியல இவருக்கு.
நான் திமுக ஊப்பி ஆக்கிட்டீங்க நீ கொஞ்ச நேரத்தில், மன்னிச்சுங்க மக்கள். தொடர்ந்து நாலஞ்சு இன்டர்வியூவில் ஆப்போசிட்டாகவே பேசிட்டேனா இப்போ ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்களாம், பயமாக இருக்குது.
ஓ, அதனால இல்லைங்க ஆக்சுவலா சார், இல்ல சாட்டை துரைமுருகனோட கைதுக்கு அப்புறமா நிறைய பேர் இப்ப வந்து இப்ப அமைதியா ஆகியிருக்காங்க.
வீட்டுக்கு செல்ல பிள்ளை வேற நான்.
இல்லம்மா நான் எதுவுமே பேச விரும்பல.
நேயர்கள் வேற என்னை மிஸ் பண்ணுவாங்க அப்புறம்.
ஆ, ஐயோயோ இது வேறயா?
ம்
இல்ல கேமராமேன் கூட உங்களை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனோட கைதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து இப்போ கரெக்ட் ஆயிட்டாங்க. இல்ல நம்ம வந்து பார்த்து பேசணும், நிதானமா பேசணும். ஆனா இந்த நிதானமான பேச்சுன்றது திமுகவுக்கு இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அவர் கட்சியில இருக்கிறவங்க தொடர்ந்து வந்து அவதூறான வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் பேசுறாங்க.
அது வந்து காலாகாலமாக இருக்கிறது. அதெல்லாம் வந்து நம்மளால் அழிக்கவே முடியாது. அதெல்லாம் சொல்லப்போனால் இப்போ இருக்க நம்ம ஜென்ரேஷனில் திமுக உறுப்பினராக வரவங்களும் சரி, இப்போ பதவியில் இருக்கவங்களை பாருங்களேன், அந்த ஸ்பேச் இருக்காது.
அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அப்பா தாத்தா அந்த காலத்தில் இருக்கிறவங்க, அவங்களாம் வந்து ரொம்ப ராவா பேசக்கூடிய ஆள். அன்னைக்கு கூட சேகர் பாபு சொல்லிக்கிறாரு, நாங்கள் திருப்பி அடிச்சா seeman தாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி.
தாங்க மாட்டார்.
அதை அப்படி எடுத்துட்டு அப்படி போயிடணும். ஓகே, நீ எங்கள் அப்பா செட்டு தாத்தா செட்டுன்னு விட்டுன்னு போயிடணும்.
இல்ல annamalai பேசாத பேச்சா, இல்ல செல்வ பெருந்தகை பேசாத,
அதாவது இவங்கெல்லாம் பேசி ட்ரெண்டாக வரவங்க. எங்கள் அண்ணன் இருக்கார் annamalai.
ஓ வந்தாலே ட்ரெண்ட். அவரு அவர் மைக்க புடிச்சாலே ட்ரெண்ட்.
இப்போலாம் நான் இப்போ நான் சங்கியா மாறிடுறேன் இப்போ நான் சங்கியா மாறிட்டேன்.
ஓ ஆமா ஆமா.
எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார்னா, ட்ரெண்டாக இருக்க கண்டென்ட்டாக தேடி அதுக்குள்ளே போய் விழுவார்.
ஓ ஓகே. இதை பத்தி பேசுனா
இப்போ நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்கை பேசுகிறீங்க, இன்னொரு பக்கம் சாட்டையை பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியை பேசுகிறீங்க, நீங்களாம் ட்ரெண்ட் பண்ணுறீங்க.
ஓகே. ம்
எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவாருன்னா, ஒத்தாளான்னு எல்லாரும் உங்கள்கிட்ட அவர் ட்ரெண்ட் ஆவார்.
சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்தை பத்தி பேசுவார்.
ஏன் அப்படி சம்
இல்லங்க, ஆக்சுவலி தமிழ்நாட்டுல ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனை நடக்குது, ஆருத்ரா வழக்கு பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா திடீர்னு ஏன் congress மாநில தலைவரா அவர் பேசணும்?
சரி சரி, அது எதிர்கட்சி இல்லைங்க, பேசி தான் ஆகணும். நாங்கள் கண்டென்ட் எதுவும் இல்லைன்னா எதிர்கட்சியை பேசுவோம்.
ஏங்க இந்த விஷயத்துக்கு ஓ கண்டென்ட் இல்லைன்னா எதிர்க்க
அதுக்கப்புறம் ஆர்எஸ் பாரதி வந்து நான் நாய் கூட பிஏ பட்டம் படிக்கின்றாப்புல அன்னைக்கு பார்த்தேன்.
அவர் மேல கேஸ் வேற போட்டிருக்காரு.
ஆமாம், அதை பற்றி எங்கள் அண்ணன் பேசினார்.
ஆமா, இல்ல அது ஓகே. ஏன்னா அது வந்து தமிழக மாணவர்களை பத்தி ம- மக்களை பத்தி அவங்க சொன்னாங்க, அதனால அவர் கேஸ் போட ஒத்துக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துல நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், அந்த இடத்துல பிரஸ் பத்திரிகையாளர் கேட்டது ஒரு கேள்வி, ஆனா அவர் சொன்ன பதிலுக்கும் அந்த கேள்விக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ம் அது அதெல்லாம் வந்து பாஜகவில் சேரணும்னா அதெல்லாம் வந்து ஒரு தகுதி. கேட்குற கேள்விக்கு பதிலே வரக்கூடாது அப்படிங்கிறது தான்.
என்ன தகுதியோ இல்ல.
ஓகேவா?
இப்ப ஆக்சுவலி நான் தான் அந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், ஆனா இவர் அந்த கலர் ட்ரெஸ் போடல.
ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து மாம்பழம் போடுறீங்க, நீங்கள் வந்து பாமக அப்போதைக்கு.
இந்த கூட்டணி தானே, ஸோ பிரச்சனை கிடையாது.
ஆமாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்வி ஒன்று. ஆனால் தலைவன் என்ன சொல்லிட்டா அப்படின்னா, சிபிஐ வர சொல்லி. எதுக்கு சிபிஐ வர சொல்லி? நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு அதான் பதில். ஆருத்ரா கேஸ் உள்ளே இருக்கு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்துட்டாரு.
ஓகே சரி.
இப்போ சிபிஐக்கு வந்துட்டா சிபிஐ யார் கையில் இருக்கு?
மத்திய அரசு, bjp annamalai.
மத்திய அரசு யாரு? நாங்கள்.
ஆமா.
ஆ அப்போ கேஸ் யார் பக்கம் வரும்?
ஓ அதனாலயா?
அவ அதாவது மாஸ்டர் அரசு.
அப்போ வந்து இதுக்கப்புறம் மக்களே தெரிஞ்சுக்கோங்க, சிபிஐ விசாரணைக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த வழக்குல தீர்ப்பு கிடைக்காது, உண்மையான தீர்ப்பு கிடைக்காது அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம்.
ம்
கரெக்டா?
அவ்வளோதான். இந்த ஏழு நாளில் நடந்த கோர சம்பவங்களும் சரி, சாஃப்டான சம்பவங்களும் சரி, எல்லாமே எவ்வளோதான். இதை தாண்டி அரசியல் பேசினா நம்மளா தான் ஏதாவது ஒரு காசிப்பை கிளப்பி புது அரசியலை கிளப்பி விடணும்.
கிரியேட் பண்ணணும். ஆமா, இல்ல அந்த வேலை நமக்கு தேவையில்லை. ஏன்னா அடுத்த வாரத்துக்கு தேவையான கண்டென்ட்டை வந்து annamalai அவர்கள் யோசிச்சு வச்சிருப்பாரு. அவரை தாண்டி அவர் யாரை பத்தி எங்க அண்ணன் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு நாள்ல கொடி வந்து அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் என்ன எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஒன்றீங்க? உங்க அண்ணன் தான் வச்சிருப்பாரு.
நீங்க கொடி அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் பாருங்க அதுல என்னெல்லாம் கலர் யூஸ் பண்ண போறாரு, என்ன சிம்பிள் வரப்போகுது. ஏன்னா ஆல்ரெடி தாமரை வந்தாச்சு, கையு வந்தாச்சு, அது மாதிரி சு- உதயசூரியன், இரட்டை இலை, இந்த மாதிரி எல்லாமே வந்தாச்சு. இதுக்கப்புறம் டிஃப்ரெண்டா ஒன்று ட்ரை பண்ண போறாருன்னு நினைக்கிறோம்.
சரி, ஓகே. முதல்ல கொடியை வெள்ளை கொடியாக தான் போடுவாருன்னு எனக்கு என்னமோ எனக்கு அப்படிதான் தோணுது.
பரவாயில்ல, வெள்ளைக்கொடி கூட அமைதியின் சின்னம் தானே, ஸோ பிரச்சனை கிடையாது. நாட்டுக்கு ரொம்ப தேவை அமைதி, சாந்தம், அதெல்லாம் வந்து அந்த கொ- கட்சியில இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த வாரத்துல நம்ம நடந்த அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து மேக்சிமம் வந்து நம்ம மக்கள் கிட்ட பகிர்ந்துக்கிட்டோம்.
இந்த விஷயங்களை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஆம்ஸ்ட்ராங் அவரோட மறைவுல இருந்து annamalai அவர்களோட பேச்சு வரைக்கும் பல விஷயங்கள் இந்த வாரம் போயிருக்கு. இதை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு என்னவா இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.
அதே மாதிரி நாங்க என்ன பத்தி எதை பத்தி பேசணும், உங்களுக்கு எந்த மாதிரி டாபிக் வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
Globe three sixty சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.